பூசணிக்காய் மேலே ஒரு கருத்த உருவம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், குல நடுங்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் வளர். நான் கனடாவில் இருந்து டொலர் ராமாக்குள்ள நின்று பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்னென்னா சூப்பரான ஒரு கடை கொண்டு தான் காட்ட போகிறேன். கனடாவில் எல்லாரும் விரும்பி வாங்குகிற பொருட்கள் விரும்பி வாங்குகிற கடை. இந்த கடை இல்லை என்று சொல்லி சொன்னால் இங்கே கனடாவிலேயே பொருட்கள் ஒரு இடத்துலையும் வாங்கிடலாம், மக்கள் வாங்கலாம், ஆனால் சரியான விலையாக இருக்கும். ஆனால் டொலராமாக்குள்ளே போனோம் என்று சொன்னால் நல்ல சீப்பாயும் மலிவாகவும் நல்ல பொருட்களாகவும் வாங்கலாம். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். ஓகே, வாங்க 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 உள்ளுக்க போய் பார்ப்போம். சூப்பராக இருக்கும். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். இருக்கும் பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு போவோம். பாருங்கள், நான் அன்றைக்கு ஒரு தொப்பி ஒன்று வாங்க போகிறேன், இல்லை மாஸ்க் வாங்க போகிறேன். ரெண்டு ஒன்று தான் வாங்க போகிறேன். அதோட கருத்த உடுப்பு என்னட்ட இருக்குது. இந்த கருத்த உடுப்புக்கு மேலே போட போகிறேன். இந்த ஃப்ரெண்ட் எல்லாம் ஆயத்தமாகிறா. ஏன்னு செஞ்சுன்னா கலவினு போகிறதுக்கு நாங்கள் இந்த முறை பீனைப்பு தான் கலவினு போகிறோமே. அங்கே தான் அந்த இருட்டுக்குள்ளே போகிறது நல்லா இருக்கும். உள்ளுக்க போய் அந்த இருட்டுக்குள்ளே கலவின் கொண்டாடுற அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதானுடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னவா, இந்த முறை நாங்கள் அங்கே போவோமான்ட்டு நானும் சொல்லிக்கிறேன். ஓகே, நாங்கள் போவோம் அங்கே போவோமான்ட்டு சொல்லிக்கிறேன். இன்றைக்கு என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, கலவினுக்கு ஏற்ற எல்லாமே வந்துட்டு ரெடி ஆகிட்டுது. எல்லாமே டொலர் ராமாவில் கொண்டு வந்து போட்டுட்டார்கள். நாங்கள் டொலர் ராமாவில் ஏன் சொல்லுங்க வாங்குறது சொல்லுங்க, அங்கே வந்து மலிவாக இருக்குது. மெட்ட கடையில் இருந்து டொலர் ராமா இன்னும் சும்மா சூப்பர் மலிவாக இருக்குது. எல்லாமே கனடாவில் கூடுதலாக மக்கள் வாங்குறது டொலர் ராமாவில். பாருங்கள், மாஸ்கை பாருங்க, என்னோட போட்டு இருக்கவே நான் ஒரு பேய் கணக்கு இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க நான் என்ன கணக்கு இருக்கிறேன். ஓகே, இது வந்து டொலராமாவில் வந்து இங்கே கனடாவில் கூடின பாகம் கூடின மக்கள் டொலராமாவில் தான் எடுக்கிறவர்கள். பொருட்கள் எல்லாம் டொலராமாவில் தான் இருக்குது. அதில் எடுத்துக்கொண்டு போனால் தானே ஒருக்காத்தானே நாங்கள் போட போகிறோம். அதான் அப்படியே பாருங்க, சுற்றி இருக்குது. சுற்றி எல்லாமேன்னு சொல்லுங்க. அந்த சுற்றியெல்லாம் ஒரு கருத்த உடுப்பு போட்டுட்டு என்ன செய்வார்கள்ண்டா, அதுக்கு மேலே சங்கிலி போட்டு பெரிய கருப்பு சங்கிலி. இங்கே பாருங்க, இந்த சங்கிலி தான். இந்த சங்கிலியை போட்டு கத்தியை பாருங்கள், இந்த கத்தியை கையில் பிடிப்பார்கள். இந்த சங்கிலியை பாருங்கள், இந்த சங்கிலியை கழுத்தில் போடுவார்கள். கழுத்தில் போட்டுக்கொண்டு பெரிய ஒரு மாஸ்க் போட்டுக்கொண்டு போவார்கள். போகும்போது பார்க்கும்போது பையங்கணக்கு இருக்கும். இரவில் அது 7 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் துவங்கிடுவார்கள். 9 மணி மட்டும் இருக்கும். 9-10 மணி மட்டும் இருக்கும் Halloween. Halloween வந்து சில நேரம் 12 மணி மட்டும் இருக்கும் சில சில இடங்களில். ஆனால் அது வந்து பெரிய கொண்டாட்டம். அது கொண்டாட்டமும் நச்சு பார்க்கல அவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். பாருங்க, பூசணிக்காயிலெல்லாம் வாங்கி அதுகளெல்லாம் தொங்க விட்டு, ஃபைடர்கள் எல்லாம் தொங்க விட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ ஃபைடர் அந்த அண்டைக்கு மாத்திரம் அந்த வீடு பெரிய ஒரு கல்யாண வீடு கணக்கு. இது வந்து ஒரு கொண்டாட்டம், பெரிய கொண்டாட்டம். லைட்டுகள் எல்லாம் போட்டு, பாவிக்குகள் எல்லாம் போட்டு, சாப்பாடுகள் எல்லாம் கொடுத்து, அது பெருசாக அதுவும் ரோட்டு எல்லாத்தையும் க்ரோஸ் பண்ணி அது பெருசாக கொண்டாடினோம் 31ஆம் தேதி. பாருங்கள், இந்த எலும்பு கூடுகள் எல்லா எலும்பு கூடும் இருக்குது பாருங்க. என்னென்ன எலும்பு கூடுன்னு பாருங்க. இது வந்து பாருங்க எப்படி எலும்பு கூடுகள் இருக்குதுன்னு. இந்த எலும்பு பாருங்க, இந்த எலும்பு கூடை பாருங்க, ஆந்தை இதெல்லாம் கொண்டு தூக்கி விடுவிடும் பாருங்க. கழுத்தில் பிடிச்சிட்டு இருக்கிறேன் ஆந்தையை கழுத்தில் பிடிச்சி கொண்டிருக்கிறேன்னு எப்படி பார்த்தீங்களா? அம்மாடி, அவ்வளவு பக்கத்தில் போய் பிடிக்க இயலாது. ஆனால் வந்து கழுத்தில் பிடிக்கிறது பார்த்தீங்களா? அது வந்து எங்களால் அந்த எலும்பு கூட்டை தான் கழுத்தில் பிடிக்க முடியும். ஆனால் வந்து அது உயிரோடு இருக்க கழுத்தில் பிடிக்கலாமே, கழுத்தில் பிடிக்க இயலாது. கழுகு, ஆந்தை இல்லை, அது வந்து கழுகு. கழுகு தான் அப்படி வச்சிருக்கணும். ஆந்தை இந்த வந்து வேறு விதமாக இருக்கும். அந்த முகம் வந்து சப்பையாக இருக்கும். அதுவும் இருக்குது, ஆந்தைண்டையும் இருக்குது. மற்றது இங்கே பாருங்க, இதில் பாருங்க, அங்கே மேலே பாருங்க, ஆந்தைண்டை இருக்குது. மற்ற இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா? மற்ற இதுவெல்லாம் கல்லறைகள் எல்லாம் வச்சுக்கிறார்கள். முன்னுக்கு வைக்கிறதுக்கான வச்சிருக்கிறார்கள், எல்லாமே வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க, இங்கே பாருங்க, இதுவள பாருங்க, பூசணிக்காய் படங்கள் வீடுகளுக்குள்ள ஒட்டுறது. வௌவாலை பாருங்க, வௌவால். நான் இது வௌவாலை நினைக்கல, இது பக்கத்தில் போய் பார்த்தா தான் அது வௌவால். வௌவால் எப்படி பறந்துன்னு இருக்கிறேன்னு பாருங்க. காகங்கள், வௌவாலுகள், அதெல்லாம் அந்த அந்த 31ஆம் தேதி அந்த டேக்கு எல்லாம் வைக்கிறவர்கள், வச்சு டெக்கரேஷன் பண்ணுறவர்கள். எங்கள் கன பேரெல்லாம் இருக்குது. எங்களோட வீட்டுக்கு முன்னாலே எல்லாம் செய்து வச்சுக்கிறார்கள். பூசணிக்காயில் லைட்டு போட்டு வச்சுக்கிறார்கள், நிறைய வச்சுக்கிறார்கள். 31ஆம் தேதி உங்களுக்கு நான் எடுத்து காட்டுவேன், அந்த கலவின் எடுத்து காட்டுவேன். இது என்னென்னு சொல்லிச்சுன்னா, இதுதான் பெரிய வாளி. என்னென்னு சொன்னால், அந்த கலவினுக்கு இந்த பாருங்க சொக்லேட்டுகள் எல்லாம், இந்த சொக்லேட்டுகள் எல்லாம் நாங்கள் என்ன இருந்தால் வாங்கிக்கிட்ட வீட்டை வச்சிடணும்டா பிள்ளைகள் விரும்பினா அவைக்கு கொடுக்கலாம். இங்கே வந்து வாளிகை பாருங்க, எப்படி வாளி இருக்குதுன்னு சொல்லி அம்மா பார்க்கும்போதே பயமாக கிடக்கிறது. இங்கே பாருங்க, உள்ளுக்க போனீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்லி சொன்னால், இதுக்குள்ள நிறைய பெயிண்ட்டுகள், தலைமுடிகள் எல்லாம் கலர் கலராக வந்திருக்கு. ஏன்னா தலையில் போட்டு கொண்டு போகிறதுக்காண்டி, பக்கெட்டுகள், இந்த சொக்லேட்டுகள் போடுறதுக்காண்டி, மற்றது வந்து இந்த நிறைய இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக கலவினுங்க தான் வச்சுக்கணும். டொலராமா ஃபுல்லாக வச்சுக்குது, டொலராமா கலவினுங்க தான் பாருங்க. இங்கால வச்சிருக்குது. இங்கால வந்து பாருங்க, இங்காலையும் வந்து எலும்பு கூடுகள், ஃபுல்லாக எலும்பு கூடுகள், பூசணிக்காய், கல்லறைகள் என்று சொல்லி ஃபுல்லாக ஒரு ஏரியா ஃபுல்லாகவே வந்து டொலராமாவில் வந்து கலவின் தான் வச்சுக்கிறேன். ஏன்னா கலவின் வந்து டொலராமாவில் வாங்குற லாபம் ஏனெண்டா ஒரு நாளை போடுற கூத்து தானே, ஒரு நாள் கூத்து தானே. அப்போ ஒரு நாள் கூத்துன்னு சொன்னால் டொலராமாவில் வாங்கி போட்டு அப்படியே கொண்டு எறியலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, அப்போ கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க பயமாக கிடக்கு. இங்கே இவையெல்லாம் வாங்கி கொண்டு போயினோம். அவையெல்லாம் பார்த்து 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 வாங்கினோம். எல்லாரும் வந்து ஹலோவினுக்கு ஷாப்பிங் செய்யணும். ஏன்னு சொன்னால் அதுக்குள்ள தானே ஷாப்பிங் செய்தால் தான், இப்போ செய்தால் தான் எங்களுக்கு நல்லம். ஏன்னா இப்போவே செய்து கொண்டு வச்சோம்னு சொன்னால் ஹலோவின் அன்றைக்கு போய் ஷாப்பிங் செய்யாமல் அன்றைக்கே போய் எடுத்தோம்னா மற்ற புது புதுசாக எல்லாம் எடுக்கலாம். இல்லைன்னா போயிடும், எல்லாம் போயிடும். இங்கே பாருங்க, மாஸ்க்கை பாருங்க. நான் இந்த மாஸ்க் தான் எடுக்க போகிறேன். நான் எனக்கு ஃப்ரெண்டுக்கும் ஒன்று எடுக்க போகிறேன், ரெண்டு பேருக்கும் சேர்த்து எடுக்க போகிறேன். மகனன் வந்தார், அவர் வேறு உடுப்பு எடுக்க போகிறார் போல எனக்கு. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.
பூ மாலைகள் எல்லாம் இருக்குது. நல்ல சூப்பராக லைட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பூசணிக்காய் தான் நல்ல வடிவம். பூசணிக்காய் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே ஒன்று இருக்கு.